எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஈஸியாக ஒரு தக்காளி குருமா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதுக்கு வெஜிடபிள்ஸ் எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் தக்காளி வெங்காயம் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நார்மல் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை வெஜிடபிள் ஆயில் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த எண்ணெய். அது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு இன்ச்சு பட்டை, ரெண்டு கிராம்பு இது சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இது பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு வெங்காயம், நல்லா மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் லாங்காக. அதுக்கு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். அதை தாண்டி வதங்க தேவையில்லை, கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த சமயத்தில் முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் கைவிடாமல். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும் போகணுங்க, இல்லைன்னா வந்து குருமா கொஞ்சம் கசப்பு தட்டிடும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வெந்து பச்சை வாசனை போயிட்ட உடனே ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வரைக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அது தக்காளி குருமான்றதுனால தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அதையுமே. அது கூட உப்பு சேர்த்து மூடி போட்டு குழைய வேக வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நான் தேங்காய் பேஸ்ட்டு குருமாக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கிறேன். கால் கப் தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து மையாக அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. இப்போ தக்காளியும் குழஞ்சி வந்துருச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் நிறைய வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இது ஆப்ஷனல் தான். ரெண்டு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிட்டு இது பச்சை வாசனை போக நல்லா கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேர்த்தா வந்து நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து எண்ணெயில் நல்லா மசாலா வதங்கின உடனே ஒன்றரை கப் வந்து நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் கொதிச்சு வரும். சுடு சுடு தண்ணி சேர்த்துட்டோடனே கொஞ்சம் லைட்டாக உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதி வரணுங்க. பத்து நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டு இப்போ சேர்க்கணுங்க. இது கொதிச்சிருச்சா கரெக்டாக வந்துருச்சான்றதுக்கு என்ன சைன் அப்படின்னா கார்னரில் அப்படியே எண்ணெய் மிதந்து வருங்க. அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது கரெக்டான பதம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிட்ட உடனே நீங்கள் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியம்க்கு கீழே வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும், மூடி போட்டு இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம குருமா ரெடியாகி வந்துடும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி இதை இறக்கிட வேண்டியதான். இந்த குருமா வந்து இடியாப்பத்துக்கு செம்மையாக இருக்கும், ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும், கல் தோசைக்கும் சூப்பராகவே இருக்குங்க, சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். ஸோ இது எதுக்கு வேணால் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video.